kovai Thudiyalur அருகே ராக்கிபாளையத்தில் இயங்கும் மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்து சிஆர்பிஎஃப் 97வது நேரடி சப் இன்ஸ்பெக்டர்கள் குழுவில் தேர்வு செய்யப்பட்ட 366 பேருக்கு கடந்த 48 வாரங்களாக தீவிரமாக பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் உடற்பயிற்சி, நவீன ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, பயிற்சி பரீட்சைகள் உள்ளிட்ட துறைகளில் வீரர்கள் திறமையை வளர்த்தனர். இப்பயிற்சியை வெற்றிகரமாக முடித்ததை ஒட்டி நடைபெற்ற பயிற்சி நிறைவு விழாவில் சிஆர்பிஎஃப் பயிற்சி கல்லூரி தலைவர் ஐஜி லாங்சின் குப் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். அதன் பின் allrounder, best drill, best fire உள்ளிட்ட பிரிவுகளில் சிறந்த முன்னேற்றம் காட்டிய வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்னர் சாகச யோகா மற்றும் மல்லர்கம்ப நிகழ்ச்சிகளும் மரம் நடும் விழாவும் நடைபெற்றன. முக்கியமாக பயிற்சி நிறைவு பெற்ற வீரர்கள் தற்போது ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், வடகிழக்கு மாநிலங்கள் உள்ளிட்ட இந்தியாவின் முக்கிய பாதுகாப்பு பகுதிகளில் பணியமர்த்தப்பட உள்ளனர். விழாவில் தலைமை பயிற்சி அதிகாரி மற்றும் கமாண்டன்ட் அந்தோனி ஜென்சன், அணிவகுப்பு இயக்குநர் டிஎஸ்பி கிஷோர் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் வீரர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.